ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நீலாதுங்கஸ்த நகரிதடி சுப்தமுத்போக்ய கிருஷ்ணம் பாரார்த்தயம் ஸ்வம் ஸ்ருதி சதஸ் சிரசித்மத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதாஸ்யைனம் இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயற் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையால் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற விம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. அஞ்சு குடிக்கோர் சந்ததியாய் ஆழ்வார்கள் தன் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையலாய் விஞ்சாய் பழுத்தாலை ஆண்டாளை பக்தியுடன் நாடும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. இன்னைக்கு மார்கழி கொண்டாட்டத்துல 20ஆம் பாசுரம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் கவிக்கும் கலியே துயிலெழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றாருக்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிலெழாய் செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய் உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டலேலோர் எம்பாவாய். போன பாசுரத்துல 19ல கண்ணனையும் நப்பின்னையையும் எழுப்புனாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் வாயை மூடிக்கிட்டு விளையாடிக்கிட்டு கதவை திறக்காம இருந்தாங்க. இந்த நிலைமை நீடிக்கவே வெளியே நின்ற தோழிகள் கொஞ்சம் யோசிச்சாங்க. தீயவங்களையெல்லாம் அழித்து நல்லவர்களை காக்கும் பண்பு உள்ளவன் தானே கண்ணன். ஆகவே மீண்டும் கண்ணனையே எழுப்ப வேண்டும்னு நினைச்சு இந்த பாட்டுல கண்ணனை எழுப்புறாங்க. பிராட்டியை முன்னிட்டே பெருமாள் கிட்ட போகணும். அதனால தான் நப்பின்னைய பற்றினாங்க. சில நேரங்கள்ல ஜீவாத்மாக்கள் மீது பரிவு காட்டி மோட்சம் கொடுக்குமாறு மகாலட்சுமி தாயார், அதாவது பிராட்டி, இங்க நப்பின்னை வேண்டினாலும் பெருமாள் கொஞ்சம் தாமதம் செய்யத்தான் செய்வாரு. அது மாதிரி நிலைமை தங்களுக்கு வந்துருச்சோ அப்படின்னு அந்த தோழிகள்லாம் வருத்தப்படுறாங்க. எப்படி இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கும்போது ஒருவரை ஒருவர் மாற்றி எழுப்புவதுல தப்பில்லை அப்படின்னு முடிவுக்கு வந்தாங்க. நம்ம காரியம் கைகூட ஆனாலும் ஒருவர் விரைந்து அருள் புரிய நப்பின்னையும் நப்பின்னையை மாறி கண்ணனையும் எழுப்புறாங்க.
இந்த விதமான மனோபாவனையில கண்ணனை எழுப்பியும் கண்ணன் வாய் திறக்கவே இல்லை. நாம ரெண்டு பேரும் தனிமையில இருக்கும்போது அவங்கள எழுப்பி தவறு பண்ணிட்டோமோ அப்படின்னு தோழிகள் நினைக்கிறாங்க. நப்பின்னைய கொஞ்சம் கடுமையா தான் பேசிட்டோமோ, அது கண்ணனுக்கு கோபத்தை உண்டாக்கியிருக்குமோ, அதனால இந்த பாசுரத்துல நப்பின்னைய கொஞ்சம் புகழ்ந்து பேசுவோம் அப்படின்னு நினைச்சு இங்கே அழகாக நப்பின்னையோட அழக புகழ்ந்து பேசுறாங்க. தன்னோட அடியார்களுக்கு ஏதாவது தீங்கு வரும் நினைச்சாலே அதற்கு முன்பாக சென்று அவங்கள காக்கும் தன்மை கண்ணனுக்கே உரியது. தேவர்களுக்கும் அவ்வாறுதான் அவன் செஞ்சான். ராம அவதாரத்தின் போது ராமன் வனவாசம் போன போது அவனை காண வந்த தண்டகாரண்ய ரிஷிகளை பார்த்து, நான் வரவேண்டியது இருக்க நீங்க வந்து விட்டீங்களே அப்படின்னு நொந்து போனவன் அவன்தானே. 8 ரிஷிகள், 11 ருத்திரர்கள், 12 சூரியர்கள், அஸ்வினி தேவதைகள் இருவர், இத்தனை பேர் சேர்த்துதான் மொத்தம் 30 முக்கோடி தேவர்கள் சார்ந்திருக்கும் அந்த தேவகணங்கள் எல்லாருக்கும் துன்பம் நேரருக்கு முன்னாடியே போய் அவங்களோட நடுக்கத்தை போக்கக்கூடிய மிடுக்கு உடையது யாரு? கண்ணனுக்கு இருக்கு. அதைத்தான் இந்த மிடுக்கத்தான் களின்னு சொல்றாங்க. கப்பம் தவிர்க்கும் களியே அப்படின்னா துன்பத்தை போக்கக்கூடிய அழகான அந்த கண்ண பரமாத்மாவை தான் அந்த மிடுக்கோட இருப்பவனை சொல்றாங்க. அவர்களை போன்றவர்களுக்குத்தான் நீ உதவுவாயா கண்ணா? எம் போன்ற எளியவனுக்கு உதவுவதற்காக நீ தூக்கத்தை கழிச்சுக்கிட்டு வேகமா வரமாட்டாயா அப்படின்னு கேக்குறாங்க. செப்பம் உடையவனே, திரள் உடையவனே அப்படின்னு அவனோட பண்புகளையும் இங்க விளக்குறாங்க. செப்பம்னா தன்னை சேர்ந்தாருக்கும் பக்தர்களுக்கும் பாதுகாப்பு கொடுப்பவன், பக்தர்களுக்கு வரும் தீமையை அழிக்கும் திறமை பெற்றவன். உன்னோட அடியார்களை பகைச்சுக்கிட்டு அந்த பகைமை கொண்ட அந்த அசுரர்களுக்கோ இல்ல அந்த பெரிய வீரர்களுக்கோ நீ பயமாகிற ஜுரத்தை கொடுக்கிறவன் இல்லையா? நீ தான் விமலன், அதாவது செற்றாருக்கு வெப்பம் கொடுக்கும் விமலன் நீ தான். நீ கொஞ்சம் துயிலெழ மாட்டாயா அப்படின்னு கேக்குறாங்க. விமலன்னா பரிசுத்தமானவன் அர்த்தம். இப்பவும் கண்ணன் பேசாம தான் இருக்கான். பொற்கவசம் போன்ற வசீகரமும் மென்மை கொண்ட கொங்கைகளையும் செக்கச் செவேல்னு சிவந்த நுதவினையும் மேலும் கீழும் பார்த்து மெதுவா நடை ஒன்று உளதோ அப்படின்று உய்த்து உணர இயலாத வண்ணம் அமைந்துள்ள ரொம்ப மென்மையான இடையுடைய நப்பின்னை தாய அழகா புகழ்ந்துட்டு, திருமகளே நீ துயிலெழு அப்படின்னு சொல்றாங்க. நீ எழும்பி என்ன செய்ய வேணும் தெரியுமா? உக்கமும் தட்டொலியும், அதாவது உக்கமும்னா விசிறின்னு சொல்லுவாங்க, ஆலவட்டம், அதுவும் தட்டொலியும் அப்படின்னா கண்ணாடி, இது ரெண்டும் நோன்புக்கு அதாவது பறைக்கு வேணும். அதை கொடுத்துட்டு நீ ஒரு பார்வை பார்த்தா போதும், இல்ல உன் புருவத்தை கொஞ்சம் மேல தூக்குனா போதும், அந்த ஆணையை ஏத்துக்கிட்டு உன்னோட மணாளன் எங்களுக்காக நோன்புக்காக ஓடி வந்துருவான், அதனால நீராடுறதுக்கு நீ அவனை விரைந்து அனுப்புவாய் அப்படின்னு கேக்குறாங்க. உக்கமும் தட்டொழியும் தந்து கண்ணன் தன்னை முகங்கண்டு அலங்காரம் சரி செய்து கொண்டு வரதான் அவனுக்கு அதை கொடுக்க சொல்லி நப்பின்னை தாய்கிட்ட சொல்றாங்க. இதெல்லாம் உபகரணங்களாக இந்த பாசுரத்துல சொல்லப்படுது. அதாவது நாங்க இப்போதே நீராட போகணும், நோன்பின் பொருட்டு நீராட்டத்திற்கு செல்வதற்கு முன்னாடி கண்ணனை நாங்க பார்க்கணும், அவங்கிட்ட பறை கேட்கணும். பறைனா என்ன வேணும்னு இவங்க கேட்கறது, அதாவது வரம்னு கூட சொல்லலாம். கொஞ்சம் விரைந்து எழுப்புமா நப்பின்னை தாயே, எம்மையும் நீராட்டத்திற்கே அனுப்பு அப்படிங்கிறதுனால இப்போதே அப்படிங்கிற வார்த்தைய அவங்க போடுறாங்க. நேரம் ஆயிடுச்சுன்னு உணர்ந்து அவசரத்தின் பொருட்டு இப்போதே அப்படிங்கிற வார்த்தை இதோட அர்த்தமா கூட இருக்கலாம். இதுதான் இந்த பாசுரத்தோட விளக்கம். இப்போ இதோட உட்பொருள் என்ன? கண்ணனை பற்றுதல் ஒன்றையே குறிக்கோளாக கொண்ட அவனோட அடியார்கள் மாயையில ஈடுபட்டு அதுல கஷ்டப்படுறதுக்கு முன்னையே அதை நீக்கி பயத்தை போக்கி அருள் சுரக்கிறவன் தான் இந்த கண்ணன் அப்படின்னு ரெண்டு வரியில சொல்றாங்க. பிராட்டிய முன்னிட்டே தான் பகவானோட அருளை பெற வேண்டுமென்ற தத்துவம் திருப்பியும் இதுல நிரூபிக்கப்படுது. எங்களோட அகப்புற பற்றுக்களை போக்கி இறைவனோட எங்களை சேர்ப்பிக்க வேணும்னு உலகத்தாயாகிய பிராட்டிய ரொம்ப மன்றாடி கேட்கிறாங்க. உக்கம்ன்றது விசிறி, தட்டொலின்றது கண்ணாடி. இந்த இரண்டும் பகவான் மீது பக்தி கொள்ளும் போது ஏற்படும் நம்மளோட மனச்சிக்கல்களை, அது மட்டும் இல்லாம புறச்சிக்கல்களை போக்க உள்ள கருவிகள் தான். அதாவது உக்கம், அதாவது விசிறின்றது நம்ம புறத்துல வெளிப்புறத்துல வர சிக்கல்களை போக்கும். தட்டொலி கண்ணாடின்றது நம்மளோட உட்புறத்துல மனசுலயோ இல்ல அகத்திலேயோ வர சிக்கல்களை போக்கும். இந்த இரண்டும் இவங்களோட நோன்பிற்கான வியாஜ்யங்கள், அதாவது உபகரணங்கள், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதனையும் தர வேண்டும்னு நப்பின்னை தாய்கிட்ட கேக்குறாங்க. அதை மட்டும் பெற்றுவிட்டால் இறைவன் தானாக வந்து விடுவான் இல்ல அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அதாவது நம்மளோட அகமும், அதை கண்ணாடி வச்சு அகத்தை சுத்தம் செஞ்சுட்டு விசிறியை வச்சு நம்மளோட புறத்தை சுத்தம் செஞ்சுட்டா கண்ணன் எங்கிருந்தாலும் நம்மளை தேடி வந்துருவான். அதையும் நாமளா பெருமாள் கிட்ட கேட்கக்கூடாது, பிராட்டிய முன்னாடி வச்சுதான் கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் சம்பிரதாயம். இந்த பாட்டுல ரொம்ப எளிமையா சொல்ல வேண்டியது, இறைவனை அடைவதற்கான சாதனத்தையும் பயிற்சியையும் இறைவன் தான் தரணும், அந்த இறையருள் தான் தரணும் அப்படிங்கிறத ரொம்ப எளிமையா சொல்றாங்க. இப்போ இந்த பாசுரத்துல ஸ்ரீமத் ராமானுஜர் குறிச்சு என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
பகைவர்களை நடுங்கச் செய்யும் நெருப்பாக நிற்பவர் ராமானுஜர். இது எந்த சொற்றொடர்ல இருக்கு இந்த பாசுரத்துல? ஸ்ரீமத் ராமானுஜர் செப்பம் உடையவர் தான், திரள் உடையவர் தான். செப்பம் உடையவர்னா பாதுகாப்பு கொடுப்பவர், சமயத்துக்கு பாதுகாப்பு கொடுத்தாரு. அது மட்டும் இல்ல, சமயத்தை சார்ந்த அனைவர்களுக்கும் பாதுகாப்பு கொடுத்தாரு. திரள் உடையவர், அவர் உண்மையிலே ஞானம் உடையவர். அது மட்டும் இல்ல, அவர் வெப்பம் கொடுக்கும் விமலன். விமலன்னா பரிசுத்தமானவர்னு பார்த்தோம். வெப்பம் கொடுப்பவர்னா தன்னை வாதத்துக்கு இழுக்கிற எல்லாத்துக்கும் அவரு சூரியன் போல வெப்பத்தை கொடுத்து அவங்கள ஜெயிக்கிறவர். முப்பத்து மூவர் என்னும் இந்த பாசுரத்துல செற்றாருக்கு, செற்றார்னா எதிரிகள், வெப்பம் கொடுக்கும் விமலா அப்படிங்கிற வார்த்தையில ராமானுஜர் பின்னாடி காலத்துல வந்து எதிரிகளை எல்லாத்தையும் தன்னோட வாத திறமையால துவம்சம் செய்வாரு அப்படிங்கிறத மனசுல வச்சுதான் ஆண்டாள் இங்க மங்களாசாசனம் செஞ்சாங்க போல அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னை எதிர்த்து 19 நாட்கள் வாதிட்ட யஞ்ஞமூர்த்தி அப்படிங்கிறவருக்கு ஞான தீயாக தோன்றி அவன் அஞ்ஞானத்தை ஒடுக்கி அவனுக்கு அச்சம் அப்படிங்கிற வெப்பத்தை ஊட்டினாரு. அதாவது ஒவ்வொரு யுகத்திலையும் ஒவ்வொரு மாதிரி யுத்தம் செய்வாங்க. இந்த கலியுகத்துல ஞானம் அப்படிங்கிற ஆயுதத்தை வச்சு யுத்தம் செஞ்சு ராமானுஜர் எல்லாத்தையும் ஜெயிச்சாரு. இதே மாதிரி இவரது முதல் ஆசானான யாதவ பிரகாசர் ராமானுஜர் நினைத்த மாத்திரத்திலேயே தீயினால் சுட்டது போன்ற உணர்வை பெற்று அவர் பதை பதைப்பாராம். பிரம்ம ராட்சசர்களுக்கு ராமானுஜர் என்னும் திருநாமமே அச்சம் கொடுக்கக்கூடியது. அதுவும் தீயில் வேக வைத்தது போல் வெப்பத்தை கொடுக்குமா. இது மாதிரி அவரோட வாழ்க்கையிலிருந்து நிறைய உதாரணங்களை சொல்லலாம். சமண பௌத்த இதர புறச்சமய எதிரிகளுக்கு கூட இவர் வெப்பம் போன்ற தோல்விகளை தோற்றுவித்து திரள் படைத்தவர். இந்த மாதிரி இருக்கிற திறமை படைத்த அண்ணனான ராமானுஜர் ஆச்சாரியராகவும் இருந்தாரு அப்படின்னு சொல்லி இந்த ராமானுஜரை பொறுத்து இந்த பாசுரத்துல இவ்வளோ அழகா சொற்றொடர் அமைச்சு ஆண்டாள் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பாசுரத்தோட விளக்கம் இத்தோட முடியுது. மீண்டும் நாளை பாசுரத்துல நாம பார்க்கலாம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, அவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா, அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா.
கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர், ஜோதி மணிமாடம் தோன்றும் ஊர், நீதியால் நல்ல பக்தர் வாழும் ஊர், நான்மறைகள் ஓதும் ஊர், ஸ்ரீவில்லிபுத்தூர் வேதக்கோனூர். பாதங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு.
திருவாடிப்பூரத்து செகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, 143 உரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி யுகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே. ஓம் ஸ்ரீ சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.